ரீசெண்டா இயர்பட்ஸ் வெடிச்சதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல சேஃபா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சேஃப்னா எப்படின்னு நீயே சொல்லு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பொதுவா இந்த மாதிரி இன்சிடென்ட்டை நம்மளால தடுக்க முடியாது. ஏன்னா அது எப்போ வெடிக்கும் எப்படி வெடிக்கும்னு தெரியாது. ஆனா அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். பேட்டரி இருக்கக்கூடிய எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸுமே வெடிக்கக்கூடியதுதான். பட் இயர்பட்ஸ் வெடிக்கிறது ரொம்ப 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 ஒரு ரேர் கேஸ். பொதுவா பட்ஸ் ஓவர் ஹீட் ஆச்சுன்னா வெடிக்க சான்சஸ் இருக்கு. இதை நீங்க பட்ஸை தொடும்போதே ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி ஹீட்டா இருக்கும்போது பட்ஸை யூஸ் பண்ண வேண்டாம். ஒருவேளை அந்த பட்ஸ்ல இருந்து ஏதாவது கருகிற மாதிரி ஸ்மெல் வந்தது அப்படின்னாலுமே அதை யூஸ் பண்றதை தவிர்த்துடுங்க. பேட்டரியில ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் வெடிக்க சான்சஸ் இருக்கு. நீங்க யூஸ் பண்ற பட்ஸ் எப்பயாவது கீழே விழுந்து அந்த பேட்டரி வந்து டேமேஜ் ஆயிருக்கலாம். இல்ல நீங்க ஆர்டர் பண்ணி அந்த பொருள் வரும்போது அது மேல ஏதாவது விழுந்து அது டேமேஜ் ஆகி இருந்திருக்கலாம். அந்த காரணங்களால அது வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால எப்பவுமே டேமேஜ் ஆன பட்ஸை யூஸ் பண்ணாதீங்க. ப்ராப்பரா பிராண்டட் சார்ஜர் யூஸ் பண்ணி உங்களுடைய கேஸை சார்ஜ் போடுங்க. அதையுமே எப்பவுமே ஓவர் சார்ஜ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா கூட பட்ஸ் வெடிச்சிருமோ அப்படின்னு பயமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒயர்லெஸ் TWS use பண்றதை விட ஒயர்டு ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுங்க. அதுதான் எப்பவுமே